எவ்வளோ ஒருத்தி காது மாட்டிக்கிச்சு கிச்சு. இருவாரேன் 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 நான் நினச்சேன் நீதானா? ஆத்தாடி ஆத்தா ஆத்தா நல்லா மாட்டிக்கடி இருவாரேன். அச அச. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். நேற்றுலேருந்து தான் சரியான வெயில் ஆரம்பிச்சிருக்குங்க. வெயில் தீ பிடி பிடிக்குது. பரவாயில்ல, நல்லா மேய்ச்சலாம். இப்போ தான் கொஞ்சம் வயக்காடு மேய்ச்சா இருந்துச்சு. ஆனால் நம்ம எப்போ போக போகிறோன்னா நெவர் இல்லவே இல்லை, மதியம் தான் போகணும். அப்போ தான் ரெண்டு மணி. இப்போ போனால் வெயிலுக்கு அதுக்கும் அந்த இடத்துல அப்படியே ஹீட்டாக வரும். அதனால் இங்கே நம்ம மதியத்து வரைக்கும் நெத்த ஊற்றி விட்டு ரெண்டு பட்டாரை கடிக்க விட்டு தண்ணியை குடிக்க விட்டு அப்புறம் மூட்டை முடிச்ச கட்டி அங்கே போகிறோம். வாங்க ஆரம்பிப்போமா? உள்ள நல்லா கிடுகிடுன்னு சத்தம் கேட்குதுடா. நல்லா மணி எனக்கு கிடுகிடுன்னு ஆடுது. நல்லா விதையாக இருக்கு. முடக்கத்தான் இலை நல்லா காஞ்சி வச்சு காஞ்சாத்தான் நல்லா தும்பாங்க. நல்லா விதையை பார்ப்போமா? இந்த இருக்கு இந்த விதை வீடியோ பேர். இந்த விதையை நானே இப்போ தான் பார்க்குறேன். இரு இரு, தள்ளி விட்டாயிடா தள்ளி விட்டாயடா. இங்கடா இருக்குது இன்னொரு விதை, இன்னொரு விதை எடுப்போம். இந்த பாருங்க எவ்வளோ இதாக இருக்குத்தியா முடக்கத்தான் விதை. நல்லா ஆட்டுக்குட்டியில் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம சிறுவாண்டுகள் எல்லாத்துக்கும் லீசா நிசா அது போக பாப்பி எல்லாத்துக்கும் டிவார்மிங் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நல்லா மேட்சில் வந்துருச்சு. மொத்தம் பன்னெண்டு பேருக்கு இன்றைக்கி டிவார்ம் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே முன்னாடி ஒரு அஞ்சு பேர்த்துக்கு டிவார்மிங் பண்ணியாச்சு செப்டம்பர் மாதம். ஏன்னா மேய்ச்சல் நல்லா வந்து எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டயத்தில் டிவார்மிங் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து வர மேய்ச்சலுக்கு நல்லா கொஞ்சம் குட்டிகள் நல்லா தேரும். நம்ம ரெட்டைக்கெல்லாம் முன்னாடியே பண்ணியாச்சு டிசம்பர் மாதம். என்ன ரெட்டை உனக்கெல்லாம் பூச்சி மருந்து கொடுத்தாச்சு. நம்ம கம்மா பாண்டிக்கு தான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா இவனுக்கு கொஞ்சம் லேட்டு, முன்னாடியே கொடுத்துருக்கணும். இருந்தாலும் பயவில்லை, இதான் சரியான டைம் பயவில்லைக்கு. ஏ கம்மா பாண்டி அம்மா பாண்டி வாடா போடா. நம்ம விக்கிக்கு கொடுத்தாச்சு. என்னடா விக்கி, ஆ முத்திரம் கொடு, கேமாக்கு முத்திரம் கொடு, வாடா வாடா. இவனுக்கும் கொடுத்தாச்சு. இதெல்லாம் ஏற்கனவே சைனிங்காக இருக்கேன், இருந்தாலும் கொடுத்துக்குருவோம். கொஞ்சம் கொடுப்பு பண்ணுறது குட்டிகள் தேரும். யார் யார் கொடுக்கலன்னு கேட்டிங்கன்னா நம்ம பேட்மேன், ஒயிட் மேனு, அது போக நம்ம வெள்ளமாட்டை டூ, அதுக்கப்புறம் நம்ம குதிரை பாண்டி, இவங்களுக்கு தான் கொடுக்கல. குதிரை பாண்டி கூட நான் ரெண்டு பேர் கொடுத்துருவேன். அல்போன்ட்டு சொல்லலாம் எனக்கு மொதல் டானிக்லேருந்து கொடுத்துலேருந்து ஆரம்பிக்கணும். நல்லா பால் சைனிகர்கள் சத்தியமாக கொடுக்க மாட்டேங்க. தேராமல் கொஞ்சம் இருக்காங்களா அப்போ கண்டிப்பாக கொடுத்துருவேன். இந்த களி குட்டிகளுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவேன். ஏன்னா அதுதான் பூச்சி மாதிரி இருக்கும். இந்த குதிரை பாண்டியில் நல்லா சைனிங்காக இருக்கேன், அவனுக்கு தெரிஞ்சு அவனுக்கு கொடுத்தவே இல்லை. வெள்ளமட்டை டூக்கு அப்படி தான். மற்றபடி இந்த ச வீட்டில் இருக்க அவங்க நண்டு மொக்கை அது ரெண்டு கொடுத்தாச்சு, கருவாச்சி மகளுக்கு கொடுத்தாச்சு, சின்ன வளர்ச்சி மகளுக்கு கொடுத்தாச்சு, வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சுங்க. சில பேர் கேட்கலாம், என்ன ப்ரோ அந்த காலத்தில் பூச்சி மருந்தாக கொடுக்கலாம், மேய்ச்சல் முறையில் தானே வளர்க்குறீங்க, ஏன் பூச்சி மருந்து கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கலாம். நம்ம கொடுக்கலாட்டி கூட அந்த விவசாய நிலங்களில் அவங்க பூச்சி மருந்து அடிப்பாங்க. அதுலேருந்து தப்பிச்சு வர பூச்சிகள் எங்கிட்ட தான் வந்து உட்காரும். அதனால் நமக்கு அது தாக்க ஆரம்பிக்கும். அதனால் அது ஒரு காலம் எப்படியோ வளர்த்தாங்க. வே வெறும் வேப்பங்குலையாக கட்டி வேப்பங்குலை கட்டினா அப்படி மருந்து உண்மையிலேயே இப்போ வேப்பங்குலையாக கட்டினா அந்த மாதிரி ஊசியெல்லாம் போட தேவையில்லை. ஆனால் வேப்பங்குலை கிடைக்கலையே, என்ன செய்ய? நானும் டெய்லியும் மரம் ஏறி தான் பார்க்குறேன். இப்போல்லாம் மாசி மரம் எல்லாம் பட்டு போய் காஞ்சி கருவாடாக நிற்கிது. என்ன செய்ய சொல்கிறீங்க? இந்த டயத்தில் அப்போ வேப்பங்குலை கட்டி தான் ஆகணும். பிறந்த குட்டிகளுக்கு விடாமல் ஒரு மாதம் கட்டணும்னா எந்த ஒரு சீக்கு இது வராது. ஆனால் கிடைக்கணுமே, கடல்ல இல்லை, என்ன செய்ய சொல்கிறீங்க? அதனால தான் அந்த டயத்தில் ஊசி இப்போதைக்கு வேறு வழியில் இங்கிலீஷ் மெடிசனை அப்பப்போ திணிக்கணும். இல்லாட்டா ஏன்னா நீ விவசாயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ட மருந்து என்ன பேருன்னு தெரியாது, வாய்க்குள்ள போகிறா இருக்கும். அந்த பேரெல்லாம் விட்டு அடிப்பாங்க ஒவ்வொரு இதுக்கு. அதனால் அந்த பூச்சிகள் சில சில செத்து போகும், சில செத்து போகாம பொழைச்சி வர்றது அப்படியே இங்கே வந்து ஒட்டிக்கிறோம். அதனால தான் அதை திங்கும் போது இதுக்கு சைடு எஃபெக்ட் ஆயிடுது. அதனால தான் போடுறோம், வேறு வழியில் போட்டு தான் ஆகணும். இதுவே மழைக்கால மழையில இருக்கிறவங்களுக்கு தான் போட மாட்டாங்கன்னா, ஆமாம் போட மாட்டாங்க. ஏன்னா அந்த ஆடு தரைக்கு வராது, மழையில் இருக்கும், அப்போ எந்த நோய் நொடி வராது. அப்படி இடம் வேணுமே நமக்கு இல்லையே, நம்மளாம் பொட்டை காட்டில் இருக்குமே, என்ன செய்ய. நம்ம மூலி பையன் செம்பரி ஆடு கடையிலே வந்துட்டான். நம்மளுக்கெல்லாம் ஒரு பூச்சி மருந்து ஒன்றும் கொடுக்கல, அப்படியே கடந்தியா. வெறும் தரக்குள்ளேயே பிறந்து தரையிலே பிறந்து மண்ணிலே பிறந்து அதிலே வளர்ந்து அதிலே தான் கிடக்குறான். சில ஆடுகள் பிறக்கும் போதே அந்த எதிர் சக்தி நல்லா கிடைக்குங்க. அதனால தான் அவனுக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை. தன்னாலேயே அதோட ஹைட்டு வெயிட்டு நல்லா வளர்ந்துட்டு வளர்ந்துட்டான். ஆனால் வேப்பங்குளம் அப்பப்போ கட்டினேன், அதெல்லாம் நான் சும்மா சொல்ல மாட்டேன். அந்த வேப்பங்குளையே நல்லா தின்ட்டாங்க. கம்மு அப்படின்னா அது நம்ம பேக்கை பார்த்துட்டு பயப்படுறியா? ஏன் வருதுடா, பயப்படாரா, அது பேக்கு தாட்டா இதெல்லாம் போய் நெத்து தின்ட்டியான். பார்த்தோன்னே மிரட்டிட்டான். அடா ஒயிட்டே போயிட்டு என்ன தின்றுறீங்களா? வீட்டில் கிடந்தா அடிக்கிற, ஆகா வீட்டில் கிடந்தா அரை பண்ணி இங்கே வந்தால் எனக்கு கிடைக்குது, ருசியான ஃபுல்லாக கிடைக்குது, பல வகையாக கிடைக்குதுடா, வந்து விட்டுறாத, நல்லா தின்னுக்க. ஆளுக்கு முன்னாடியே ஓடியாண்டாங்க இன்னைக்கு. ஏன்னா இங்கன்னா பல விதவிதமான கொலைகளாக இருக்குது. அங்கே ஒன்றே கிடையாது, வேலி மசாலு, அது போக ரெண்டு மூணு புல் தோட்டத்தில் விளையிற புல்லு தான். என்னடா அங்கே என்ன நல்லா பரவாயில்ல, நான் கூட வரமாட்டேன்னு நினச்சேன் வெயிலுக்கு. ஆளுக்கு முன்னாடியே ஓடியான்ட்டான். இப்படி சுறுசுறுப்பாக இந்த பால் மப்புலேயே ரெண்டு மாதத்தில் பற்றிட்டோம்னா விறப்பு ஏறுங்க. ஆனால் ஒடுங்க ஒடுங்கி தேருங்க. அதான் கரெக்டான நம்மள மாதிரி மேய்ச்சலுக்கு லாக்கி. கொம்பன் ட்ரைனிங் எடுக்கிறாப்புல. Mister Komban, what are you doing? Training எடுக்கிறியா? என்னடா தலைக்கு மேலே குச்சிக்கிற எங்கிறா? ஏ கொம்பா நில்றா, கொம்பன் இந்தா நில்றா. என்ன வர வர இப்போ எல்லாம் சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்க, என்னாச்சு? நான் ட்ரைனிங் எடுக்கிறியா? பெயிண்டெல்லாம் அழிச்சிட்டாடா, இருக்கிற பெயிண்டெல்லாம் அழிச்சுட்டேன். எப்படி இருந்துச்சு? வேறு லெவலில் இந்த கல்யாண மாப்பிள்ளையாக இருந்தேன், இப்படியாடா ஆகி போவ? எங்கடா உன் தம்பி மூலி பையனை காணமாடா. ஆ சண்டைக்கு வரையா, சண்டைக்கு வரையா, லாடு வேக்க சிலத்தில் சண்டைக்கிறடா. அப்படி சுறுசுறுப்பாரு. என்ன நீ வயசாயிடுச்சு அதுக்குள்ளே, ஏன்டா டேய் சுறுசுறுப்பாரு. நல்லா சண்டை சிலத்தில் சண்டை ஓடிப்பேன்ல. அப்படியே எப்படி இப்படி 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 உனக்கா உள்ளே இருக்க போல என்கிட்ட கடுக்கு கடுக்குன்னு தின்றாளே. ஆனால் உள்ளே தேன்னா கிடைக்கும். இந்த ஆமாம் உள்ளே கிடக்கு, தேன்னா கிடச்சிக்கலாம். என்ன மணிக்கா சில தேடலாட்டி வேஸ்ட்டு. பனைமரம் நீங்கள் சும்மாவே நடக்க மாட்டேற, இல்லை முள்ளுக்குள்ளே வேறு ஏறி வர்றா. பசங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜி தேவைப்படுது, அதனால் கொஞ்சம் வாங்க நம்ம நேற்று வச்ச அந்த கம்பை போய் எடுப்பு நெத்தை ஊற்று விடுவோம். இதுக்குள்ளே தான் அப்படியே வச்சோம். இந்த இருக்கவங்கிட்ட அப்படியே இருக்குது. ஏன்னா இது இருக்கிறதுலே சேஃப்டியான பிளேஸ், ஏப்ட பிளேஸு. வாங்க ரெண்டு நெத்தை ஊற்றுட்டு தான் பசங்களுக்கு. அப்போ தான் பசங்க என்ன கொஞ்ச நேரம் தண்ணி கிண்ணியை குடிப்பாங்க. சொந்த ஊர்லேயே ஒளிச்சு வைக்கிற பழக்கமாகி போச்சே, என்ன செய்ய. இதுலேயும் கொஞ்சமாக தான் இருக்குது, அவ்வளவும் இல்லைங்க, காலியாக போச்சு. இருக்கிறது எல்லாத்தையும் இருக்கிற அளவுக்கு எடுத்துங்க. வெறும் தூசியாக தான் விழுகுது, கொஞ்சம் கொஞ்சம் விழுகுது. நான் அவ்வளோதாண்டினா அடுத்தடுத்த மரத்தில் பார்ப்போம். என்ன கிடைக்கலையா? என்ன செய்ய பனைமரம் அவ்வளோதான் இல்லை. வர்றேன். இல்லை விழுகுதுடா, நிறையா விழுகுதுங்க. முது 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 முதுண்டு ஒரு தூசியாக இருக்குது.
அவ்வளோதான் தின்னுங்கடா. பரவாயில்ல, எங்கிட்ட வச்சுல கிடச்சி சில்வா கிடச்சிக்கிறா. பாபி வேணா திண்டுக்க போயிட்டே தின்றுறா. எங்கிட்ட காஞ்சதா கிடக்கு. ஒரு என் காலுக்குள்ள நிறைய கிடக்கு, எடுத்துக்க. தின்னாதான் எனக்கு காரு கொடுப்போம். என்ன வந்து நம்ம ரெட்டச்செடி இந்த நிற்கிறா அவர். ரெட்டச்செடி உன் பின்னாடி விழுந்துக்கோ, எடுத்துக்க. பூச்சே நீயும் உங்கள் அக்கா வரி குதிரையோட சேர்ந்துட்டியா? எனக்கு தெரிஞ்சு பூச்சி மொத்தம் மொத்தம் தெரில. இந்த இடத்த வர்றதுக்கு எங்கெங்கேயோ சுற்றி கூட்டு போகிற வரி குதிரை. என்னதான் ஆச்சு உனக்கு? ஏன் வர வர இப்படி பண்ணுற? இஷ்டப்படி முடி எடுக்கிறா. உங்கள் நெத்த தின்ட்டீங்களே, போய் ரெண்டு மூணு மேய்ங்க. அதுக்கப்புறம் மதியம் வரைக்கும் எங்கனே நிழலுக்குள்ளே சுற்றுங்க. வெயில் குறைய வரைக்கும் எங்கனே தான் நம்ம திரியணும். வெயில் குறைஞ்சதுக்கப்புறம் தான் வேட்டையே ஆரம்பிக்கணும். போ போ. வாரு ஒருத்தி போகும்போதும் ஒருத்தி கட்டை கூட சண்டை விட்டா. இதுக்குள்ளே கிடக்கா எடுக்க முடியலையா? இன்னும் நிறைய கிடக்கு போல. ஆஹா, அங்கே வரும் எம்பிட்டு கிடக்கு. ஆனால் உள்ள தேலு கீழே இருக்கும். அதான் பையன் கையை விட்டுலாம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்கான்னு தெரில. இதெல்லாம் இன்ன வரைக்கும் பனிக்கு எடுக்கிற போல நல்லா இருக்கா? தின்றா பார்த்தியா? நல்லா இருக்கும். கருக்கு முறுக்கு கரு முறுக்குன்றா. நம்ம பசங்க நினைப்பாங்க, என்னடா நல்லா மேட்ச் இருக்கும்போது இங்கேயே போட்டு கொலையாக கொள்றானே, அங்கே போனால் வித விதமாக பிரியாணி, கறி குழம்பு, சிக்கனு, மட்டன்லாம் திங்கலாம், இங்கேயே கொள்ற நினைக்கிறாங்க. ஏன்னா இன்னும் பசி பாய விலைக்கு இன்னும் எடுக்கலை. பசி ஏன்னா நேற்று நல்ல மேட்ச்சு. பசி எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அவங்களுக்கு நல்லா நம்ம அந்த பக்குவத்துக்கு கொண்டு விட்டோமா. இப்போ போனால் வெறும் நடையாக நடப்பாங்க. இப்போயே நான் அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டேன். எப்படியும் ஒரு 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 கிலோமீட்டர் ஒன்றே கிலோமீட்டர் சுற்றியே வந்துட்டேன். இன்னும் போனோன்னா கொஞ்ச நேரம் மரத்தில் ரெஸ்ட் எடுப்பாங்க. அந்த காப்பில் சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் நம்ம அங்கிட்டு போக வேண்டியது. வெள்ள மாட்டேன் டூ அவனை விட்டு வந்துட்டான் மச்சானா. கூப்பிட்றா கூப்பிட்றா, உள்ளே மாட்டிக்கிட்டான்டா. பாதறியாம கிடக்காண்டா. யாத்தே எங்கடா இருக்க குதிரை பாண்டி? ஏ யாத்தே யாத்தே பாதை இங்கிட்ட முள்றா, இங்கிட்டு வராதடா. அந்த இருக்கடா பாதை. ஆம்பளை இங்கிட்டு நல்லா பாத்துக்கா. வாடா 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 வாடா. அப்படி உன் மம்மியை விட்டுச்சா வரைக்கும் வாடா பையா போல வாடா. இந்த பக்கம் வாடா, அப்படியே வாடா, சும்மா வாடா வாடா வாடா. பயப்படுறேன் பய உள்ள பாதையை விட்டேன். ஏன் வரி குதிரை பிள்ளைய விட்டு வருவேன் நீ வாட்டுக்கு. அவன் கத்திக்கிட்டான் பாரு, பாதிரியாம எங்கேயும் சுற்றி வரேன். வாடா இங்கிட்டு ஒரு பாதைக்கடா. வாடா இங்கிட்டு வாடா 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 வாடா. உள்ளே பூந்து வாடா நல்லா. ஆ அது வாடா. பாதை நிறைய இடத்துல இருக்குடா. வாடா வாடா வாடா. வரு தடி ஆத்த சரியான முள்ளுக்குள்ள வரியா. எங்கிட்டாவது வா. எப்படா விட்டுற பா கூட்டத்தை விட்டுனே வா. ஓடி ஓடி ஓடியா குதிரை பாண்டி. ம் எங்கடா விட்டு வந்தேன்? உன் மச்சான் விட்டு வந்துட்டேன். வல்ல மாட்டேன் முட்டுறா. வல்ல வல்ல மாட்டேன் தான் நான் விட்டு வந்துடுறேன். என்னங்கடா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நாட்டுக்கிற கொண்டு வந்திருக்கேன். பேட்மேனும் ஒயிட் மேனும் தின்னுங்க ரெண்டு பேரும். அப்போ தான் கொஞ்சமாக ருசியாக தேடுவாங்க. நல்லா தின்னுங்கடா ரெண்டு பேரும். மற்றவனும் பார்த்தேன், நம்ம இப்போ சில்வா பார்த்தேன். அவன் சண்டை அவன் இதில் ஸ்பெஷலிஸ்ட்டு தேடி மோப் பிடிச்சிருக்கான். இப்படி தின்ட்டு நல்லா இருக்கா? திண்டு பா. அப்பப்போ வந்தால் அப்படி தின்னு கொடுத்தா தான் பையன் தேர்வு பண்ணிக்கலாம். நீ நல்லா தின்னுக்கிறா. ஊட்டியே எங்கேயும் போகாத. நல்லா கொஞ்ச நேரம் நல்லா தூங்குங்க. ஒரு மணி மணி ஒன்றரை கிட்ட ஆகுது. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா நல்லா இருக்குங்க. நல்லா கம்மங்கூழ் குடிக்க விட்டு குளு குளுன்னு இப்போ தான் ஆடுகளுக்கு நல்லா அந்த சூடுன்றதே இல்லை. இல்லாட்டி அது கோம்பியம் பெய்யும்போது ஒரு ஒரு ஆடுகள் இந்த இந்த மாதிரி தலையீத்து குறாக்கள் மாதிரி வர்றதில்ல எல்லாம் கத்துது. கோமியம் வேறு அவ்வளோ சூடாக இருந்துச்சு. ஏன்னா நேற்று இருந்து வெயில் செம்ம வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு தான் கம்மங்கூழ் நல்லா கேட்குதுங்க. சூப்பர் இருக்கிறதுலே நல்ல நல்லா தானியம் தான் கம்மங்கூழ் குழு குழுன்னு இருக்குங்க ஒத்துக்குள்ள. கிளம்பிட்டாங்க பசங்க. நான் அவ்வளோதான், தண்ணி தாக எடுத்துருச்சு. கரெக்டாக அன்றைக்கி ரெண்டு மணிக்கு கிளம்பி நல்லா வெயில் அடிக்குங்க. நான் நிற்பாங்க பார்க்குறேன், ம் நிற்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி வெயிலில் கூட மேய்வோன்ட்டாங்க. ஆத்தாடி ஆத்தா வெயில் அப்படியே அப்படியே பளிச்சு நல்லா பளிச்சாங்கன்னா கடிச்சிக்கிருக்கு. ஏண்டா துத்தி பூ கடிக்க விட வந்தாங்க இதுக்குள்ளே? சும்மா உள்ளே அப்படியே ஹீட்டாக இருக்கு, எவனுக்குமே ஹீட்டு தெரியலையா? ஏ கச்சா அப்படியே ஓ ஓட்டக்குள்ள கருப்பு ஓட்டமுக்குலாம் ரொம்ப ஹீட்டு வருங்க. செல்வா நீ திம்பியாடா கோவலங்காயி நல்லா இருக்குறா, இந்தா இருக்குறா. இப்போ தான் காயாவே பார்த்தா திம்பியாடா. ம் தின்றா, நல்லா இருக்குமா, டேஸ்ட்டாக இருக்கும்டா. தின்றா, அப்படி தின்றா, அப்படி தின்றா. என்னடா என்ன இதெல்லாம் கடிச்சு போடலாம்? கடிடா, அப்படி கடிடா, அப்படி கடிச்சு போடலாம் தானே டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த இருக்கிற சருமா காயாக தான் இருக்குது. இந்தா மொசக்குட்டி நீ திம்பியா காய்? ஆ மொசக்குட்டி எப்படி ஆள் கர் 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 கர்ண்டு. நீ இலதுங்க, நீ இலதுண்டு உடனே காய் கடிக்க மாட்டே நீ. பார்த்துன்னு வேணாமா? பா இங்கேயே நின்றா கதையாகாதடா, வாடா போய் தண்ணியாக கண்ணியாக குடிச்சிட்டு சட்டு போட்டுன்னு வயக்காடு பக்கம் போவோம். வாங்க முடியா முடியா. அவ மிஸ்டர் விட்டு கரடி கரடியாய் ஏ கரடி, உன்னை இப்போ காலையிலேருந்து பார்க்க ரொம்ப பிஸியாக இருக்கியா? கரடி கரடி. நம்ம கம்மா பக்கம் போய் தண்ணி விட போகிறதுல நேராக அந்த கிணத்துல போய் விட்டுருவோம். எனக்கு தெரிஞ்சு இது நல்லா குளு குளுன்னு இருக்குது, நல்லா சேர்ந்துக்கிச்சு பசங்களுக்கு. இங்கே விட்டோம்னா இதாக பக்கம், இல்லாட்டி கம்மாய் போனோம்னா இங்கிட்டு இருந்து அரை கிலோமீட்டர் போகணும். போயிட்டு வரவங்களையும் இவங்களை இழுத்துக்கு வரக்குள்ளேயும் பொழுது விடிஞ்சு வெள்ளிக்கிழமை ஆயிரும். ஊரு ஊரா ஓடி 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 ஓடியா இந்தா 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 பா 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 இந்தா இந்தா தண்ணியை போய் குடிங்க, நல்லா இருக்கிற தண்ணி போல குளு குளுன்னு இருக்குது வெயிலுக்கு இதமான தண்ணிகள். என்ன கலர் பச்சையாக இருக்குது, பச்சை தண்ணி பச்சையாக இருக்கும்ல, ரொம்ப பச்சையாயிடுச்சு. நல்லா குடிச்சிக்கா. ஓடியா ஓடியா ஓடி ஓடி ஓடியா இந்தா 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 வாடா சில்வா, வாடா வாடா வாடா, உனக்கு ஏத்தாம்டா. இவன் தண்ணி இந்த ஊர்னி தண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக பார்ப்பேன், விரும்பி குடிப்பான். ஓடியா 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 இந்தா இந்தா வா வா. இந்த பேட்மேன் பாரு, விழுந்துடாதடா பள்ளம்டா, பாத்துரா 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 பார்த்து போய் உரியா உரியா. அவர் ரொம்ப தாகத்தில் இருந்திருக்காங்க. குடிங்க குடிங்க குடிங்க. நம்ம வரி குதிரையும் இன்னும் நிறைய வரல நினைக்கிறேன். நிறையா இல்லை இந்த கிரேசியா ஜெசிகாவான்னு தெரில. வா வா, அவர் ரெண்டு பேருக்காக தான் பாட்டி வச்சிருக்கேன். இல்லைன்னா போகணும் விட்டு ஓடியா தா இந்தா இந்தா வந்துட்டாள் வந்துட்டாள் வந்துக்கா. யார் கருப்பசாமி யாரும் பிளாக் சாமியும் ஜெசிகா வரி குதிரை. ஓடியா ஓடியா இந்தா வாடா பிளாக் சாமி வாடா, வந்து தண்ணியாக குடியா சீக்கிரம் வாடா. ஏ வட்ட சீல வேணாமா தண்ணி எனக்கு நண்டே, தண்ணியை குடிச்சிக்க கிளம்ப. ஓடி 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 நல்லா குடி. ரெண்டு ரெண்டாவது வாரம் குடிக்கிறா, இவ்வளோ நினச்சி நினச்சி குடிக்கிறா. திரும்ப போனால் கிடைக்காதேண்டு குடி. அவர் ஆத்தே சுத்தமான தண்ணி பார்க்குறாள். வெள்ளாடுக்கு மட்டும் தண்ணி காலில் படக்கூடாது, தண்ணி காலில் பட்டுச்சு இப்படித்தான் யாத்தே எப்போ சுத்தம் பார்க்கும். வெள்ளாடுக்கு இருக்க சுத்தம் வேறு எந்த இதுக்கும் இல்லைங்க. நான் நினச்ச மாதிரி தான் நடக்குது. ஒரு முப்பது பேர் இங்கே வந்துட்டாங்க, இன்னும் பாதி பேர் அங்கே நட்டுக்கிட்டாங்க, ரெண்டாக பிரிஞ்சுக்கிச்சு வேறு. இதில் தான் சிரமம் கண்டு போய் இவங்களை சேர்க்குறவங்களையும் ரொம்ப படாத பண்ணணும். காலையில் போனால் மேய மாட்டாங்க, வெயில் இருக்குன்னு பாவம் பார்த்தேன். சாயந்தரம் நல்லா வெயில் குறைஞ்சிருமா, நல்லா நேற்று அழகாக ரெண்டு மேய்ஞ்சாங்க. அதுக்காக பார்க்குறேன். இவங்க என்னடாண்டா அவங்க பட்டருக்கு தான் கடிப்பேன்றாங்க. ஒருத்தி வந்துட்டா, நம்ம கருவச்சி கைஸ் வந்துச்சு. வா ஒரு கருவச்சி, என்ன மீதி இருக்கல விட்டு வந்துட்டு நீ ஒருத்தியாக வந்திருக்க. எப்போ வராங்க வாங்கடா, ஓடியா ஓடியா ஓடியா, இன்னும் நான் இன்னும் ஒரு அஞ்சு ரூபாய் வேணுமே வாங்க ஆடுகளே. என்ன அன்றைக்கி என்னமோ பண்ணுறாங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடி போச்சுங்க. போய் இப்போ தான் பிரிச்சுக்கு வந்துட்டேன், ஒரு வழியாக சேர்த்தாச்சு. இனிமேல் தான் மேட்சில் தான் ஆரம்பிப்போம். என்னடா எல்லாம் போயிட்டாங்களா? நீங்கள் ஓடி போயிருப்பாங்களா? பாதி பேர் போயிட்டாங்களே. ரெட்டச்செலி ஏ ரெட்டச்செலி ஏய் ரெட்டை சொல்லி என்ன காது கேட்க மாட்டேங்குது? வர வர உனக்கு ஸ்பீக்கர் அவுட்டாக போச்சு. ரெட்டை சொல்லி காதும் கேட்கல, கண்ணும் கண்ணும் தெரிய மாட்டேங்குது. போ, எந்த ஆடு முன்னாடி போயிருக்கு எந்த ஆடு பின்னாடி வந்துருக்கு தெரியாது. குத்து மதிப்பாக போக வேண்டியதான். நம்ம கரெக்டாக இருந்தது பாதையில் பார்த்து கரெக்டாக வெளியே வந்துடும். அந்த பாதையை நான் வச்சுன்னா கரெக்டாக பிடிச்சிரும். என்ன சில ஆடு சின்ன குட்டிகளை தான் அதை தான் கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டம். ஆத்தாடி ஆத்தா அப்படியே இப்போது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நல்லா பாதை இருந்துச்சு. இப்போ வந்து ஆடுகளே போக மாட்டேன் சிரமமாட்ட பாதை எல்லாம் போச்சு. அந்த அளவுக்கு நல்லா முள் வளர்ந்துருச்சு. நல்ல முள் வளர்ந்துருக்குங்க. ஆத்தாடி ஆத்தா உள்ளே போயிட்டு வர முடியாது. அமேசான் கூட காடை விட மோசமாயிடுச்சு நம்ம ஏரியா காடு. ஒரு ஆள் மட்டத்துக்கு வளர்ந்துருச்சுங்க. இன்னும் அடுத்த வருஷம் ஹீட்டாக வளர்ந்து நிழலுக்குள்ளேயே போய்கிட்டே இருக்காங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? இதுக்கு முடிவில்லையா? ஒரு ரெண்டு என்ன ஒரு ரைட்டில் எண்டிக்கிட்டே போட்டு திரும்ப கூட வெள்ள மாட்டே டூ கூட்டத்தை விட்டுறாரா. அவங்க கூட கரெக்டாக பின்னாடியே போகிறேன். குதிரை பாண்டி என்கிட்ட கரெக்டாக பாதி பிடிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு செம்பரி ஆடு இல்லாட்டி வெள்ளாடு வந்திருப்பாங்க. ஏன்னா நெல் விட இப்போ அந்த ஏரியா பக்கம் வந்திருப்பாங்க. நேரம் மேய்ஞ்சிக்கணும்னு நினைக்கிறேன். நம்மளும் போய் கூட்டத்தோட கூட்டத்தை சேர்த்துருவோம். எவ்வளோ ஒருத்தி காது மாட்டிக்கிச்சு, எவன் தெரில. இந்தா காது மாட்டிக்கிச்சு. இரு வரேன் இரு வரேன் இரு வரேன் நான் நினச்சேன் நீதானா இரு வரேன். அப்படியே கண்ணு மை மாதிரியே மாட்டிக்கிட்டா பயவில்ல. ஆத்தாடி ஆத்தா ஆத்தா நல்லா மாட்டிக்கிட்டு இரு வரேன். அசை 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஹா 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 எடுத்துட்டு எடுத்துட்டு. ஓ இப்படித்தான் கண்ணுமே ஒரு வா இங்கிட்டு வா வா பின்னாடி வா இங்கிட்டு வா பின்னாடி வா. திருப்பி முள்ளுக்குள்ளே போய்கிட்டா ஓடி இருக்கா ஓடி ஓடு அங்கிட்டு. எப்படியாவது முள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டு ஓடு. என்னங்க ஒரு ஆளை கூட காணோம், அதிசயமாக இருக்குது. சத்தம் கடிச்சு ஆடு மாடு செம்பரியாடெலாம் மேரி சத்தம். ஒருவேளை வேற பக்கம் கடிச்சா இங்கிட்ட ஒரு ஆளை கூட காணோமே. இல்லை எல்லாம் மேய்ச்சிட்டு போயிட்டாங்களா? நம்ம தான் கடைசியா? ஆ எல்லாம் போயிட்டாங்களாங்க. ஒரு ஆளை கூட காணுங்க. அப்போ வந்து எல்லாரும் எல்லாம் மேற்கு தான் பற்றிக்கு வந்தாங்க. ஒருவேளை அந்த பக்கம் வைக்கிறாங்களா என்னன்னு தெரில. இந்த பக்கம் அறுத்துருக்கு தெரியாது போல். அப்போ நம்ம தான் ஃபஸ்ட்டா? எந்த ஜீவராசியும் வரவே இல்லை. அதுக்காக தான் ரெடியாக நின்றுருக்கேன். இங்கிட்டு போனால் பருத்தி காடுக்கு போயிடுவாங்க. ஆனால் போக மாட்டாங்க. நேற்று போனால் அப்படியே இங்கிட்டு தான் வருவாங்க. அதுக்கு தான் பண்ணிட்டுருக்கேன். இங்கிட்டு நெல் விளைஞ்ச நெல் பருன்னு பழுன்னு கையில் விட்டு ஆஹா நீ நல்லா பாட்டா அப்படித்தான் போகுதுருவா. அதுக்கு தான் பார்த்துக்கிறேங்க. தோட்டத்துக்காரங்க யாரும் இல்லை, சாயந்தரம் வருவாங்க. அதுக்காக ஒவ்வொருத்தனா வரட்டும், வந்த ஒன்றா சேர்த்துக்கிறப்போ நல்லா சாயந்தரம் இந்த இடத்துல நல்லா மேய்ஞ்சாங்க. இல்லை இந்த நல்லா அரிசி கொலையும் இந்த இருக்கா தொட்டாச்சினி கொலை இது கிட்ட காட்டுறேன் பாரு உங்களுக்கு. இந்த இருக்கா இது நல்லா கடிப்பாளுங்க, நல்லா வாடின புல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல இது அரிசி கொலை. ஆனால் தான் என்னன்னு தெரியல, இதுலேயே தலையை குனிஞ்சு தலை குனிஞ்சு நல்லா மேய்ஞ்சா இருக்கு. என்கிட்ட வாடின புல்லை கடிச்சா அதுக்கு தான் டிவார்மிங் பண்ணது. வாடின புல்லை கடிச்சுன்னா அதில் ஒரு பூச்சி இருக்குமா என்னென்ன கண்டு கழுதையாக கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மருந்து ஓடணுமே பெரிய அதுவே ஒரு பெரிய வேலையாக இருக்குங்க. யார் முதல்ல வந்திருக்கா? கருவாச்சி வந்துட்டாங்கப்பா. நெத்தி போட்டு எல்லாம் வந்துட்டாங்க. கரெக்டாக பாதையை பிடிச்சி வந்துட்டாங்கடா. இங்கிட்டு வாங்கடே, இதை விட நல்லா இந்த பக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. கம்மா பண்ணி விட்டு விட்டாங்க. வாடா வந்துட்டா வேண்டாம் புள்ளிமானு கூட்டு கொண்டா. ஏ கம்மா பண்ணி எங்கிட்ட கூட்டத்தை விட்டியாடா. நீசா மாதிரி இருக்கணுங்க. நீஸ் குட்டி அவள் தான் கரெக்டாக எந்த இடத்துல இளம் கொ பூல் இருக்குது அதை கரெக்டாக தேடுவா. இந்த இளம் கொக்கரவழி கொலைத்த தேடி பிடிச்சுன்றா. இவ்வளோ மாதிரி யாரும் நின்று மேயணும் இந்த வயசுல நின்று மேயணுங்க. அப்படி மேயணும். இந்த இதெல்லாம் இருக்கே இதெல்லாம் ரெட்டை சொல்லி புள்ளிமானு இவ்வளோ தந்தா இருக்க அவர் அக்காலும் தங்கச்சியும் அப்படியே பறப்பாளுங்க. ஏய் ஆத்தே கரடி நீ பண்ண வேலையா இல்லை கிரேசி பண்ண வேலையா? இந்த பார்த்தா வைக்க போகிறாங்க. ஓடி ஏய் கரடி ஏய் ஆத்தை புடியா ஓடி வேலை இரு இரு ஓடி ஓடி பார்த்தா நல்லா அந்த நெத்தி போட்டு நல்லா பறக்கி பழகுது. ரெண்டு கொலை கொம்பை கடிக்குமா? நல்ல நல்லா ராவி இருக்க வயிறு உத போயிட்டா பூச்சே நல்லா தேடி தேடி பிடிக்கிற. போடு போடு பூச்சே, ஏ அத்தை குடி பூச்சே. நேற்றாவது இது மோந்து கூட பார்க்கல, இன்னைக்காவது தின்னுங்கடா. அந்திரா ஆ ஜெசிகா வர்றா, தின்றுவாளோ? அக்காலும் தங்கச்சியும் கிரேசியும் ஜெசியும் தின்றா. இப்போ இழுத்து விடுவோம். ஆ நான் கூட திங்க மாட்டேன்னு நினச்சேன். வா வா வா, ஓடியா ஓடியா ஓடியா. இந்தா இந்தா இந்த நிறைய கொடியை கடிக்கிறாங்க. நேற்று திரும்ப தொட்டு பார்க்க மாட்டேங்கிறீங்கடா, பரவாயில்லையா கடிக்கிறீங்க. இந்த சூறாவளி வந்து இருக்கிற வைக்கெல்லாம் அள்ளி போட்டு போயிடுச்சுங்க. மொத்தமாக போச்சு, உழை போட்ட மாதிரி ஆகி விட்டு சத்தியா. அங்கே வரைக்கும் போயிடுச்சுங்க, அங்கே வரைக்கும் போயிடுச்சு. தா போகுது, அவங்களுக்கு தெரிகிறதா? அந்த அளவுக்கு போகுது பாருங்கள். எவ்வளோ தூரம் பறக்குது ஒரு ஆத்தாடி ஆத்தா அடிச்சு நல்லா உழை போட்டு போயிடுச்சுங்க எல்லாத்தையும். கேட்டால் ஆடு மாடு மேய்ச்சிட்டாங்கன்னு நினச்சி நம்ம பேர் தாங்க பலி, நம்ம மேலே தாங்க விடுவோம். காற்று வந்து கூட சம்பவம் பண்ணிட்டு போயிடுச்சு. இது வரைக்கும் வந்து அள்ளி போட்டு போயிடுச்சு மொத்தமாக. இதெல்லாம் தோட்டத்துக்கார பார்த்தாங்கன்னா அப்போ ஆடு மாடு விட்டு தான் உழப்பு விட்டுருப்பாங்கன்னு நினச்சிப்பாங்க. அது போட்டு அள்ளி எரிஞ்சிச்சுங்க. நல்லா சூ சூப்பராக இருந்துச்சு. என்ன விலைக்கு வாங்க மாட்டாங்க. இந்த ஆடு மாடு சாணியை போட்டுரும் கோமி போட்டுருந்து தான் உள்ளே விட மாட்டாங்க. அதுக்கிட்ட உள்ளே அள்ளின அப்புறம் என்ன செஞ்சுக்கலாம். இப்போ தாங்க தலை குனிஞ்சிருக்காங்க. எம நம்ம அப்போ தைப்பொங்க அப்பா இந்த இடத்துல மேய்க்கும் போது மின்னிக்கோலன்னு நான் காட்டிருப்பேன். நல்லா பச்சை பச்சைன்னு இருந்துச்சு. இன்னும் அது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அது நல்லா காஞ்சி போச்சு. காஞ்சா தான் இருக்குது. நம்ம செம்ம சத்துங்க அது. நல்லா கடிப்பாங்க, நல்லா இருக்குது. நேற்று இதில் தான் இப்போ வீட்டுக்கு போகையில் ஒரு ஒரு மணி நேரம் மேய்ஞ்சாங்க. ஏ பேட்மேன் பேட்மேன் என்ன பால் குடிக்க மாட்டேன்றாள்? ஒரு நாக்க நாக்க நீட்டுறான். இப்போ நாக்கு நீட்டான்னா அவனுக்கு தாக எடுக்குது, பால் குடிக்கணும் இருக்கான். அவன் மெயின் இன்ட்ரெஸ்ட்டில் இருக்காளே. என்னடா குடிச்சாடா, நல்லா இருக்கா? இப்படி ஒரு வழியாக பிடிச்சி பிடிச்சி நிப்பாட்டி குடிக்க விட்டீங்க. ஏன்னா பிடிச்சி பிடிச்சி நான் குடிக்க விட்றேன். அவள் குட்டிம்மா ஒரு நேரம் குடிக்க விடுவா, அவளையும் பிடிச்சி தான் குடிக்க விட்றோம். அதில் ஒரு நேரம் நல்லா இருப்பா, ஒரு நேரம் கிறுக்கு பிடிச்சிரும். நண்டு எடுத்த ரெண்டு இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா? நல்லா டெய்லி ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் இங்கிட்டு வந்து மேய்ஞ்சிட்டு தனியாக போய் மேய்வா. ஒரு பழைய வீடியோ போட்டிருப்பேன் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு மணி நேரம் நம்ம நண்டை காணோம்னு சொல்லி போட்டிருப்பேன். அவள் அந்த அந்த பக்கம் மேய்ச்சிக்கிருப்பேன் கோரப்பொழுக்குள்ளே. இப்போ இதுக்குள்ளேயே முழுக்குள்ளே வந்து இங்கே மின்னி கோலம் இருக்கும். அப்போ நல்லா நிறையா இருக்கும். இவளா தெரியாமல் தெரியாமல் டெய்லி வந்துட்டு என்னடா அவள் டெய்லி வருவா, ஒரு மணி நேரம் காணாமல் போயிடுவா, திருப்பி அவளா வீடு பக்கத்தில் கரெக்டாக வந்துடுவா. அந்த இடத்துல மேய்வாங்க. ஏன்னா அந்த ஒரு ரெண்டு குண்டில் மட்டும் அதில் அம்புட்டு மின்னி கோலம் கிடக்கு. நிறையா விதை எங்கேயே கிடந்திருக்கும் போல் முளைச்சிக்கிட்டே இருக்குது. நீ வாடி பேசிக்கிட்டே இரு, நாங்கள் ரெண்டு பேரும் நெல் பயிராக பறக்கி பறக்கி பவுத்துக்குள்ளே சேர்த்துக்கிறோன்னே. சேமிச்சு வைக்கிறீங்களா பவுத்துக்குள்ளே ரெண்டு பேரும்? எப்படி வேறு நல்லா நல்லா நான் அப்படியே கண்ணுமையே நீயும் சின்ன குட்டியாக இருந்தாலும் ரொம்ப ஓட்டம், இப்போ ஓட்டம் தாங்க முடியல. நெத்திப்பட்டே இல்லை நெத்திப்பட்டே ஏய் நெத்திப்பட்டே இல்லை நெத்திப்பட்டே இல்லை நெத்திப்பட்டே ஏய் ஏய் இப்படி ஏத்தே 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 ஆள் வராங்க ஏத்தே ஏத்தே பொறுமையாக போ, பொறுமையாக விழுந்துடாத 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 விழுந்துடாத. ஏற்கனவே பழுது மையம் வேறு இப்படித்தான் கீழே விழுந்துட்டா பயம் இல்லை. மாயக்கா மாயக்கா என்ன மயிலே என்ன மயிலையா என்ன சரி தண்ணி தாக எடுத்துச்சு அதுக்குள்ளே நாக்க நாக்க நேற்று இன்னும் போகும்போது குடிச்சிக்கிற கிணத்துல குடிச்சிக்கிறோம். பழுனே பழுனே நான் பேச சொன்னேன்ல ஒரு மூணு மணிக்கு மேலே வெயில் குறைஞ்ச பின்னாடி வெயில் தாளம் நம்ம மேய்ச்சிக்கிறோம். முடியாது. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு வந்தீங்க. இப்போ பாருங்கள் வந்து நல்லா நின்றுக்கிட்டாங்க. வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே நின்றுட்டாங்க. எல்லாரும் பரவாயில்ல வரிசையாக நல்லா நின்றுட்டாங்க. வெயில் தாங்க முடியல வர்றாங்க. கொஞ்ச நேரம் நின்று கூட மேயிட்டு என்ன செய்ய எந்திரிச்சிடாரா இருறா இப்போ படுத்துட்டு ஆ நல்லா ரெஸ்ட் எடுறா. நீ ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கு, நான் ரெஸ்ட் எடுத்து கொம்பை வச்சு கண்ணை கண்ணை குத்தி விடாத. நீ வேறு இப்படித்தான். உன் கொம்பை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. நல்ல நிலம் சூப்பராக குளு குளுன்னு இருக்குது. நல்லா வெத்தலை வர்றியா? நல்லா வெத்தலை வர்றியா? எல்லாம் மேய்கிறாங்க. என்னடா எந்திரிச்சாரா? என்னடா ஏன் வெயிட்டை தாங்க மாட்டேன்றா கொம்பை. கோச்சா வாடா வாடா, இங்கிட்டு தானே இருக்கேன். வா வா வா, எங்கிட்டு போயிட்டா? வா மே மே மே. நான் அதுக்குள்ளே வயிறு நிறைஞ்சிச்சா வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நிற்க மாட்டேங்க. அப்படியா? பா பா பா, வாங்க தண்ணி குடிக்க போவோம். குர்ர் குர்ர் ஓடி இந்தா இந்தா. பொறுமையாக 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 போவோம். பொறுமையாக தண்ணி இருக்கும் பாருங்க, கிணத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். போ குர்ர் குர்ர் போ போ, தண்ணி கிடக்கு. பா பா, கரெக்டாக கீழே இருக்கு தண்ணி. இதில் குடி. நல்லா தண்ணி, சூப்பர் தண்ணி, நல்லா தண்ணி கிடக்கு. குர்ர் பாத்துரா அவ்வளோ டைவ் போட்டுறாங்கடா. நல்லா குளு குளுன்னு தண்ணிடா. ஓடி இந்தா குர்ர் ஓடி ஓடி இந்தா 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 இந்தா. குர்ர் கீழே குடிங்க, அது வேணாம் பழைய தண்ணி. ஓடியா இந்தா இந்தா இந்தா, நல்ல தண்ணி குடிங்க குடிங்க. நல்லா குளு குளுன்னு இருக்குது, எட்டுற அளவுக்கு இருக்குது. பொறுமையாக குடிங்க, எவனும் டைவை மட்டும் போட்டுறாதீங்க. எப்படியோ தண்ணி நல்லா குடிக்க விட்டாச்சு பசங்களை. நல்லா குளு குளுன்னு சூப்பர் தண்ணிங்க, கிடைக்கவே கிடைக்காது. எல்லாரும் இந்த ஊர்னி மேட்டில் மேய்ச்சிக்கிட்டாங்க. இந்த பக்கம் ஊர்னி வேறு இருக்குது. எங்கிட்ட அவங்க ஓடி போயிறாங்க, நம்மளால் போக முடியலங்க. சரி நண்பர்களே, நான் இந்த காணொலி இதோட படிக்கிறேன். இந்த வீடியோவை வழங்குவோர் நம்மளோட ஊமச்சி. ஏன்னா ஊமச்சி பயவில க மதியம் விட்டுட்டு அப்புறம் தேடி பிடிச்சிக்க வந்தேன். பாருங்கள் தண்ணி நல்லா குறைஞ்சி வச்சுங்க. எம்பிட்டு இருந்துச்சு குறைஞ்சே வச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் எதுவும் குறைஞ்சி போகல. நல்லா மேய்ஞ்சிக்கிட்டாங்க கிட்ட மேட்டில் மட்டும். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு உங்களை நான் சந்திக்கவா வரட்டா நண்பர்களே. நல்லா மேய்ச்சிக்கிட்டாங்க. மேய்ட்டும் பாப்பா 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 பாய். நல்லா மேய்க்கிட்டா மொழி.